Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சன்னா கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கிட்ஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன கொடுத்தேன், லஞ்சுக்கு என்ன பேக் பண்ணேன், அது எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு முந்தின நாள் நைட்டே நான் வந்து மூக்கடலையை வந்து ஊற போட்டு வச்சுட்டேன். அது ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கர் போட்டு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நாலு விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் போயிட்டு உடனே திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சன்னா நல்லா வெந்திருக்கு. நம்ம ரெண்டு கையால் மேஷ் பண்ணால் ரொம்ப மசியணும், அதுதான் கரெக்டான பக்குவம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சன்னாவை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுறேன். அதே குக்கர்லேயே நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இட்லியும் ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் டைம் ஆகிடும், அவங்களுக்கு நம்ம டிஃபன் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி கிரேவிக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து வதக்கி அரைக்க வேண்டியதில்லை, பச்சையாகவே நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் வந்து சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரஃப்பாக சாப் பண்ண ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒன்று சேர நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு வேணாம், ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நம்ம குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும். அதுக்கப்புறம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடான பிறகு கடுகு சீரகம் சேர்க்க வேண்டாம், நம்ம ஸ்பைசஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டையும் ஒரு பிரியாணி இலையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்கினா தான் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா குழஞ்சி வந்த பிறகு அதுக்கப்புறம் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு மசிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு குழம்பு திக்காக இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூனு கல் உப்பும் ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. பே எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று சேர நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி நல்லா வந்து சுருண்டு வரட்டும் தக்காளி எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அந்த பேஸ்ட்டும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பச்சை வாசனை போதும் அந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கும் போதே நமக்கு தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தேவை அரைச்ச மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துங்க, காரம் கூட வேணும்னா. இந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இதையும் வந்து எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு நம்ம அந்த எண்ணெயிலேயே வந்து மிளகாத்தூளை வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சன்னா வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்க்க வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உப்பு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வந்து வேக விடுறேன். அந்த ஏன் மூடி போட்டேன்னா அப்போ தான் வந்து அந்த சன்னாவில் கிரேவியோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்காக. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எது வேணால் வச்சு சாப்பிட உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காலையில் இட்லியும் கிரேவி தான் கொடுக்குறேன். இது என்ன தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இந்த மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. எப்பவுமே திக்காக வைக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியாக வச்சு சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கும் இதே தான் வேணுன்ட்டாங்க, லஞ்சுக்கும் இட்லி தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இட்லியும் இந்த குருமாவும் தான் வந்து நான் பேக் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன லஞ்சுக்கு பேக் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பேக் பண்ணலாம் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எதோட இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.